ஒரு நிமிஷம் கேளுங்க. இந்த சண்டைன்னு வந்ததுன்னா நாலு விதமான ரியாக்ஷன்ஸ் நீங்க பார்க்கலாம். அது என்னன்னா, ஒன்று ஃபைட்டு, ரெண்டாவது ஃப்ளீட்டு, மூணாவது ஃப்ரீஸ், நாலாவது ஃபான். அது என்னங்கிறீங்களா? சண்டை வந்த உடனே நான் தான் ரைட் அப்படின்ட்டு அவருக்கு தெரிஞ்ச டேட்டா தான் தூக்கி போட்டு கூகுளில் சர்ச் பண்ணது, அங்கே படிச்சது இங்கே படிச்சது எல்லாம் சொல்லிட்டு போட்டு நான் தான் சரி நான் தான் சரின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு சண்டை போடுவாங்க. அது ஒரு கேரக்டர். ரெண்டாவது கேரக்டர், ஏன்பா இங்கே இருந்தால் நமக்கு பிரச்சனை, பேசாமல் இங்கேருந்து கிளம்பிடலான்ட்டு மெதுவாக அப்படி நழுவி அந்த பக்கம் போயிடுறது. ஃபோனை எடுத்தால் சண்டை வரும்ட்டு ஃபோன் எடுக்கிறதா வேணாம்னு யோசிச்சுக்கிட்டே அந்த சீனை விட்டு போயிடுறது. இது ஃப்ளீட்டுன்னு சொல்லுவாங்க. மூணாவது ஃப்ரீஸ். நம்ம மேலே தப்பு இருக்கோ இல்லையோ மற்றவங்க திட்டிகிட்டே இருப்பாங்க, அதை அவங்க வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அப்படி எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு மாதிரி பய உணர்வுல வந்து அந்த சண்டையை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரியாக்ட் பண்ண தெரியாமல் திட்டு வாங்கிட்டே இருப்பாங்க. நாலாவது ஃபான் அப்படிங்கிறது. அது என்னன்னா, சரி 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 நீ சொல்றது தான் சரி, அதை அப்படியே பண்ணிடலாம் அப்படின்ட்டு சரண்டர் ஆயிடுது. இந்த நாளில் நீங்கள் எந்த டைப்னு யோசிச்சு பாருங்க. Thank you so much, bye.